வணக்கம் நண்பர்களே, ஆட்டோமொபைல் த்ரீ சிக்ஸ்டி சேனலில் உங்களை வரவேற்கையில் மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரீமியம் கார் சேல்ஸுக்கு வந்து அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம இன்றைக்கான ஒரு வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்திங்கன்னா ஒரு ப்ரீமியம் கார் தான். Volkswagenல jetta. வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். வண்டி ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. வண்டியோட அவுட்லுக்கெலாம் பாருங்கள். டயர் பாயிண்ட்டை பொறுத்தவரை நாலு டயருமே செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். அலாய் வீல் வந்துடும். வண்டியோட colour silver metallic colour. Body ஒரு நல்ல குட் குவாலிட்டியில் இருக்குது. Volkswagen jetta Virudhunagar ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குதுங்க அந்த வண்டி. வண்டியோட அவுட்லுக் பாருங்கள். ஆறு ஏர் பேக் வரும். ஒரு ப்ரீமியம் கார், ஒரு லோ பட்ஜெட் தான் சொல்கிறாங்க இந்த வண்டிக்கு. அஞ்சு வருஷம் எஃப்சி ஒன் இயர் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலான்னு சொல்லியிருக்கிறாங்க. வண்டியை பாருங்கள். வண்டி பிடிச்சிருந்தா உங்களை நேரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வண்டியோட இன்டீரியர் வியூலாம் பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. நாலு window, power window, external adjustable mirror, driver, co driver, air bag, company audio system. வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்குது. எல்லாமே சீட்டு எல்லாமே நல்லா பக்காவாக இருக்குதுங்க. ஒரு ப்ரீமியம் கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். வண்டியோட ரியர் சைட் சீட்டு எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வண்டி நல்லா சூப்பராக இருக்குது. ரியர் விண்டோ ஏசி எல்லாமே வந்துடுது. வண்டியோட டிக்கி ஸ்பேஸ் பாருங்கள். ஒரு நல்ல ஒரு டிக்கி ஸ்பேஸ் இருக்குது இந்த வண்டிக்கு. இந்த வண்டியை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இவங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரீமியம் கார் வந்து நிறையா வண்டி இவங்க சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க லோ பட்ஜெட்டில். Jai Maruthi auto consulting, Tenkasi to Tirunelveli main road, மகிழ்வண்ணநாதபுரத்தில் தான் இவங்களோட ஷாப்பு லொக்கேட் ஆகிருக்கு. அங்கே போனீங்கன்னா இவங்களை நீங்கள் இவங்ககிட்ட இருக்க ப்ரீமியம் கார்ஸ்லாம் பார்க்கலாம். உங்களோட காண்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்குறேன். நன்றி. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.